வேற மாத்தி குடுப்பேன். காசு வாங்க மாட்டேன்.
ஆ அப்படி சொல்லு பின்ன. நீ அப்படி சொன்னதானே எனக்கு தெரியும். ஒஞ்ச ஒஞ்ச போட்டு விடுன்ற.
<laughs> ஆமா. உடஞ்சா வேற பொருள் மாத்தி குடுக்குறேன்.
சரிப்பா. இ- ஆ சரி, வேற அனுப்புவ இல்ல?
காசு இல்லாம அவ்வளோதான். ஆமா, வேற அனுப்புவேன்.
ஆ சரி. ஆ இப்போ மூணு லிட்டருது கையில செஞ்சது. இப்போ பின்கோடு அதெல்லாம் அட்ரஸ் எல்லாம் இது எங்க மெருமோ சொல்லும்.
சரி, யாரு?
எங்க வீட்டுல இருக்கிறவங்க தான் எங்க மெருமோ சொல்லும், எனக்கு அதெல்லாம் சொல்ல வராது.
சரி, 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 சரி.
இப்ப நாங்க சொல்லிட்டு துட்டு என்னைக்கு போடணும் என்னைக்கு வரும்னு அதெல்லாம் டீட்டெயிலா சொல்லிடு.
சரி, சரி. நான் சொல்லிர்றேன்.
ஆ நல்லா கிட்ட அனுப்புப்பா.
சரிம்மா. நீங்க எங்க இருக்கிறீங்க பெங்களூர்ல?
எஸ்ரு கேட்டா
அப்படிங்களா? அது எங்க இருக்குது?
எங்க இருக்குதுன்னு கேட்டா என்ன எசுரு கட்டாவில தம்மர்ஸ் நல்லின்னு இப்ப உங்களுக்கு சேலம் மாவட்டம்ன்றீங்க, வேற வேற கிராமம் சொல்றீங்கல்ல?
ஆமா.
ஆ, அதே மாதிரிதான் இதுவும். எங்க இருக்குதுன்னா நான் என்னத்த சொல்றது?
சரி, சரி. சொந்த ஊர் அதானா உங்களுக்கு?
சொந்த ஊரு நாங்க வேலூர் பக்கம் ஆற்காடு.
சரி, சரி. அதான பாஷ அப்படியே இருக்குது. திருவண்ணாமலை பாஷ இருக்குதே.
திருவண்ணாமலை இல்லப்பா, நாங்க இருக்கிறது இங்க. அங்க போயிட்டா யாரு வாங்கின்னு வருவா இங்க?
ஆஹா.
ம் என்ன சரியா?
சரி. ஆ சரிம்மா.
டூ தௌசண்ட்
நானூறு ரூவா குறைச்சா எப்படி?
நானூறு ரூபாய்லாம் அதெல்லாம் நீ பேச்சே வச்சுக்காத. நான் உங்ககிட்ட நீ இப்போ நீ கெல்லுன்னு சொன்ன பிற்பாடு நான் உன்னை எப்படி நம்பினேன், நீ என்ன அப்படி நம்பணும் நீ?
அதுக்கு நானூறு ரூவாய்க்கு கொடுத்து தான் நம்பணுமா நானு?
நானூறு ரூபாய்
நானூறு ரூபாய்க்கு நான் குறைச்சு தான் நான் வந்து நம்பணுமா?
சரி அப்பா அனுப்பியப்பா. இன்னும் இது நல்லா இருந்துச்சுன்னா இன்னொரு இது வாங்குவோம் நான், வானால் டைப்பு.
ம். சரி.
ஆ இது ஒரு தடவை நாங்க சாம்பிள் இது எங்க அத்- எப்போ எவ்வளவு வருஷத்துக்கு முன்னே நாங்க கூழ் பணியாரம் கல் வச்சுன்னுக்குறோம்.
ம், ம்.
இப்ப அது எங்க வீட்டுல இருக்குது தமிழ்நாட்டுல. இப்ப நாங்க கர்நாடகாவுல இருக்கிறோம் இல்லையா?
ம். ஆமா.
அதனால இப்ப இது இது யூடியூப்ல பார்த்து பார்த்து எனக்கு தலை பைத்தியம் பூச்சி போய்க்குது. இத வாங்கணும் வாங்கணும் வாங்கணும்ன்ட்டு.
ம்ஹ்ம். ம்.
நம்மளே ஒரு பேஷண்ட்டு, கேன்சர் கேன்சர் பேஷண்ட்டு, நமக்கு அது பலு கூட தூக்க கூடாது கையில.
ம், ம்.
நம்ம வாங்கி வச்சா நம்ம பசங்க என்ன துண்ணும், அதில் சாப்பாடு செஞ்சு சாப்பிடுவாங்கன்னு தான் நாங்க வெஜிடேரியன் தான்.
ம், ம், ம்.
அதுக்கு தான் ஒண்ணு வாங்கணும்னு ஆசைப்பா.
உங்களுக்கு கல்சீட்ல சமைச்சாக்கா என்ன நல்லதுன்னு தெரியுமா உங்களுக்கு?
தெரியும், யூடியூப்ல பாத்துன்னு உக்காரத்தே தான் என் பைத்தியம்னு சொல்றேனே நானு.
<laughs> ஆ.
ஆ.
சரி, வேற யாரெல்லாம் பாத்தீங்க கடையில? வேற எந்த கடைக்காரர்லாம் பேசுனீங்க? ரேட் விசாரிச்சீங்க? வேற எந்த யூடியூப்ல?
வி- நான் விசாரணை கடையெல்லாம் இப்ப நான் உனக்கு சொல்லுவேனா, நீ மட்டும் சொல்ல மாட்டே. நீ இப்ப நான் எப்படி சொல்லுவேன்?
சும்மா சொல்லுங்களேன். கடை பேர்ல சொல்ல வேணாம்.
சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன் சொல் அதெல்லாம் யூடியூப் ரகசியம்.
கடை இல்ல. அப்படியா?
ஆமா.
சரி.
நாங்க இப்ப இது ஒண்ணு சாம்பிள் வாங்குறோம். இது நல்லா இருந்துச்சுன்னா நான் நெக்ஸ்ட் இன்னொன்னு ஒண்ணு இதே மாரி எங்க பையனுக்கு தெரியாதான் வாங்கணும். அது பார்த்தானா கூட என்ன கூட சண்டை போடுவான்.
ம், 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 ம்.
சரியா?
சரிம்மா, சரி.
உங்க வீட்டு அட்ரஸும் எனக்கு கொடு. நான் துட்டு அனுப்பிச்சிட்டு நான் சும்மா உட்காந்தா என்ன திட்டுவான்.
நான் இப்ப எங்க வீட்டு அட்ரஸ் இப்ப அனுப்புறேன்.
ஆ
அதே மாதிரி நீங்களும் உங்க வீட்டு அட்ரஸ் எனக்கு அனுப்பி விட்டுருங்க.
ஆ சரி. துட்டு எப்படி அனுப்புறது? போன்ல இருந்தா?
துட்டு துட்டு வந்து இதே ப- தொலைபேசியில அனுப்பி விட்டுருங்க.
Cash on delivery.
Cash on delivery. Cash on delivery இல்லையாப்பா? கை ஏய் அவங்க பார்சல் எடுத்துன்னு வராங்களா, அவங்க எப்படி வாங்கி போவாங்க? நீ நல்லா சொல்ற. ஆஹ் சரிப்பா, போன் அனுப்புறோம்.
<laughs> சரி. ஆமா, இதே நம்பர் தான்மா போட்டு விட்டு.
இப்போ இப்ப இல்ல உங்க அக்கா தங்கச்சின்னு நினைச்சுக்கோ நீ என்ன, நீ பெரியவங்களோ சின்னவங்களோ எனக்கு தெரியாது.
அக்கா தங்கச்சிலாம் வேணாம், அதெல்லாம் ப்ராப்ளம்.
ஆ ஆ
அம்மாலும் ப்ராப்ளம். நான் வந்து கூட பிறவா சகோதரியை நினைச்சுக்கிறேன்.
ஆ ஏன் அக்கா தங்கச்சின்னா சண்டை போட்டு உங்ககிட்ட இருந்து வாங்கி வந்துடும் நினைச்சுக்கினியா?
<laughs> அதெல்லாம் அந்த மாதிரி பேசணும்னா எல்லாம் ப்ராப்ளம் நம்மளுக்கு செட்.
ம். ஐயோ, நம்ம அதே நம்ம ஊர் பக்கம் பிறந்து வளர்ந்தவங்க அக்கா தங்கச்சின்னா ஒண்ணும் தப்பு கிடையாது.
எனக்கு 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 இந்த உடன்பிறப்புலாம் எனக்கு பிடிக்காது. உடன்
ஆ சரி விட்டுருப்பா, நீ ஒரு பிரதர்ன்னே நினைச்சுக்கிறேன் நானு, விட்டுருப்பா அந்த கதையை விட்டுரு.
உடன்பிறவா உறவு தான் நம்மளுக்கு செட் ஆகும்.
ஆ சரி அப்படியே வச்சுக்கோ.
நீங்க வந்து எனக்கு உடன் உடன்பிறவா சகோதரியா நினைச்சு நல்ல பொருள் அனுப்புறேன். நீங்க துட்டை மட்டும் இந்த நம்பருக்கு அனுப்பி விட்டு அட்ரஸ், உங்க வீட்டு அட்ரஸ் இதுக்கு அனுப்பி விட்டுருங்க, பக்காவா அனுப்பி விட்டுறேன்.
ஆ சரிப்பா, ஆச்சுப்பா. பக்காவா இப்போ இது எங்க மெருமு அனுப்போம்.
ஆ.
பக்காவா நீ நல்லா இருக்கிற பொருளை உன் பேரு சொல்ற மாரி அனுப்பு.
என் பேர் எழு என் பேர் எழுதி கொடுத்துட்டு கழிச்சிட்டீங்களா?
கையில செஞ்சது நான் எழுதிடு பரவாயில்ல, அது எங்க கிட்ட வந்துட்டு போகுது இல்லையா? உன் பேர் இருந்தா எனக்கு என்ன வந்துச்சு, அதனால எனக்கு என்ன லாஸு?
அப்படி அடுத்த வருஷம்லாம் வந்து பிராண்ட் ஆக்கிடுவோம். கல்ச்சட்டிலே பேர் வந்துடும். பி இல்லைன்னா கேங்கிற மாதிரி ஏதோ ஒரு எழுத்து நாங்க அதுலயே பிராண்ட் பண்ணிடுவோம்.
இன்சுல் ஒண்டியா பேர் புல்லு நேம் எழுதுவீங்களா?
இல்ல இல்ல, இன்சியல் மட்டும் அடுத்த வருஷத்துல இருந்து வரும் பிராண்ட் போட்டு.
ஆஹா, பேர் எழுதுனா ப்ராப்ளம் ஆகும், நீ இன்சுலின் தான் யாரா இருக்குனாலும் அட்ஜஸ்ட் ஆகும்ட்டா.
ஆமா ஆமா ஆமா.
சரி சரி அப்பா, உனக்கு நல்லது.
ம்.
அப்புறமேட்டு பையன் வச்சு தானே கொடுப்ப?
ஆமா ஆமா.
ஆ சரி ஆச்சு.
ம் சரிம்மா.
இப்போ இதோ எங்க வீட்டு அட்ரஸ் அனுப்புவோம்.
ம்.
நீ உன் வீட்டு அட்ரஸ் அனுப்பு, நாங்க துட்டு அனுப்புறோம். நீ மூணு நாள் விட்டு வருமா எங்களுக்கு?
ஆமா.
ஆ சரி அப்பா, ரொம்ப நல்லது.
சரிம்மா, சரி சரி.
ம்.
ஓகே, நன்றிம்மா. உடம்பு பார்த்துங்க.
ஆ சரி அப்பா.
ம் சரி.
சாப்பிட்டீங்களா?
இப்பதாம்மா சாப்பிட்டேன், பீக்கங்காய் சாப்பிட்டேன். நீங்க என்ன சாப்பிட்டீங்க?
நாங்க சேமியா உப்பிட்டு துண்ணோம்.
சேமியா சாப்பிடலாமா காலங்காத்தால?
ஐயோ, இப்ப என்ன அன்னாடிக்கு இட்லி மாவு தோசை மாவு இல்லைன்னா எதுனா ஒண்ணு பண்ணணும்ல.
என்னம்மா?
ஆ ஏதோ ஒண்ணு பண்ணி சாப்பிட வேண்டியதுதான்.
அப்படியா? எதை எதை ஒண்ணு பண்ணி சாப்பிடாதீங்க.
ம். ஆ
நல்ல உணவா இப்போ வாங்கி சாப்பிடுங்க.
நாங்க அது சேமியா உப்பிட்டா ஏதோ ஒண்ணு இப்போ அர்ஜென்ட்டுக்கு பண்ணணும் இல்லையாப்பா?
அர்ஜென்ட்டுக்கெல்லாம் சாப்பிடாதீங்க, பசிக்கு சாப்பிடுங்க.
ஆ ஆமா. ஓ, நீ பெரிய ஆளாதாங்கிற நீ கூடு.
ம்ஹும்.
ம்.
<laughs> ம் சரிம்மா, சரி சரி.
வாட்ஸ்அப் வாட்ஸ்அப்புக்கு தான்
இதே நம்பர் தான் வாட்ஸ்அப்பு.
இதே நம்பர் வாட்ஸ்அப். ஆ சரியப்பா, உனக்கு ரொம்ப நல்லது நல்லது.
சரி சரி, ரொம்ப நன்றிம்மா.
வைட்டா?
ம் ம்.
ஆ நன்றி அப்பா.